திமுகட்டி பேசிட்டு இருந்தாங்க, அதிமுகட்டி பேசிட்டு இருந்தாங்க, டிவிகே கிட்ட கூட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்ற
சின்ன சின்ன ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் இருந்தால் கூட ஓகே பரவாயில்ல, கூட்டணிக்குள்ள வாங்க, எப்படியாவது ஜெயிக்கணும், அந்த இரநூறு தொகுதி நம்ம சொல்லிட்டோம். கம்யூனிஸ்ட் வந்துட்டு இரட்டை இலக்கத்தில் வந்து கேட்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கம்யூனிஸ்டுகளும் இரட்டை இலக்கு.
இங்கே ஒரு பக்கம் விசிக எல்லாருமே வந்து தொகுதியை வந்து அதிகப்படுத்தணுன்ற மனநிலையில் இருக்க பொழுது
ஆஹ் திமுக வந்து உடைய போறது கிடையாது, காங்கிரஸ் போறாங்களா இல்லையாங்கிற பேச்சு அப்படியே குறைஞ்சு தேமுதிக போய் இணைஞ்சிட்டாங்களாப்பா பாருங்க, அப்ப திமுக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
வந்தால் வரட்டும்ப்பா, வராட்டி போகட்டும், அவங்களுக்கு நம்ம ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொன்னோம். நம்ம இந்த எலெக்ஷன் முடிச்ச பின்னாடி வரக்கூடிய M L A by the people நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிக எந்த கூட்டணிக்கு போகும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கு. தேமுதிக திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இது குறித்து பேசுவதற்காக நம்ம பவித்ரா இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம் பவித்ரா.
வணக்கம்ண்ணா.
என்ன பவித்ரா, ஒரு வழியாக தேமுதிகவுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருச்சு, திமுக கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க.
ஆமா ஆமா, நான் அவங்க
கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவராத்திரி அன்னைக்கு ஒரு எஸ்பி வேலுமணியும் பிரேமலதா கலந்துக்கிட்டாங்க.
ம் ம்
உடனே வந்து அதிமுக கூட்டணி உருவாகி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. திடீர்னு இந்த ஸ்டண்ட் அடிச்சிட்டாங்களே தேமுதிக.
ஸ்டண்ட் இல்லை, நான் அவங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தது தான். அவங்க யார் கூட போவாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவங்க வந்து திமுக தேமுதிக வந்து திமுகட்டே பேசிட்டு இருந்தாங்க, அதிமுகட்டே பேசிட்டு இருந்தாங்க, டிவிகே கிட்ட கூட பேசிட்டு இருந்தாங்கன்ற தகவல் தான் நமக்கு வந்துருந்துச்சு. ஸோ அவங்க வந்து யார் கூட போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அது அதிர்ச்சிகரமான தகவல் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லா பக்கமும் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கூட யார் ஓரளவுக்கு நெகோசியேஷனுக்கு வராங்க, மற்ற பல பலன்களும் இருக்கு இல்லையா?
ராஜ்யசபா சீட் யார் கொடுக்குறாங்க அது வேற.
ஆஹ் அது ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதும் ஒரு முக்கியம்.
அது
இப்போ வேற நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆஹ் ராஜ்யசபா சீட்டும் இருக்கு, ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில வருவாங்கன்னு சொன்ன பேச்சு மாதிரி டிவிகேக்குள்ள போவாங்கன்ற பேச்சும் இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு பிரச்சனையா இருக்காங்க டி டிஎம்கேக்கு. இப்ப காங்கிரஸ் போயிருமா வந்துருமா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன் போயிட்டே இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு நியூஸ் வர்றது அப்படிங்கிறது அவங்க கூட்டணியை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கான ஒரு மென்டாலிட்டியை கிரியேட் பண்ணும் மக்கள்கிட்ட. இல்ல இல்ல ஆஹ் திமுக வந்து உடைய போறது கிடையாது, காங்கிரஸ் போறாங்களா இல்லையாங்கிற பேச்சு அப்படியே குறைஞ்சு தேமுதிக போய் இணைஞ்சிட்டாங்களாம்பா பாருங்க, அப்ப திமுக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அவங்க கூட்டணி வலுவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்காக இப்போ இதை வந்து அவசரப்படுத்தி கூட பண்ணியிருக்கலாம். ஏன்னா இன்னும் டைம். நேத்து கூட பிரேமலதா பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ நாளைக்கு அறிவிக்க போறாங்க அப்படின்னு முடிவெடுத்திருந்தாங்கன்னா அவங்க அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. நாங்க சீக்கிரமே சொல்லுவோம் சீக்கிரமே சொல்லுவோங்கிறது தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர இந்த மாதிரி நாங்க உடனே அறிவிக்க போறோம், நாளைக்கு அறிவிப்பு வந்துடும் அப்படிங்கிற எந்த இதுவும் சொல்லலை. ஏதோ உடனே முடிவு பண்ணி இன்னைக்கு இதை அறிவிச்சா நமக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற ஒரு பிம்பம் கிடைச்சுங்கிறதுக்காக திமுக அந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நாடாளுமன்ற அதாவது ப மேலவையில் வந்துட்டு ஒரு ஆறு வேட்பா திமு தமிழ்நாட்டிலேருந்து எம்பி வந்து இதாகிறாங்க.
ம் ம் ம்
எந்த இந்த சூழலில் தான் காங்கிரஸ், நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் பிரச்சனை இருக்கப்ப இன்னும் கொஞ்சம் வலுவாக்கிறதுக்காக உடனுக்குடனே இப்போ இந்த வரக்கூடிய பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலையே வந்து தேமுதிகவுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டணியில் சேர்த்ததா தகவல் வருது.
ம் ம்
அதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த கூட்டணியில் சேர்ந்துருக்காங்க. இப்போ இதனால வந்து அதிமுக வந்து வலுவா இல்லை வலுவில்லாமல் போயிடுச்சு, அதிமுக பாதகம்ன்றலாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டாங்க. அது வந்து எப்படி பார்க்குறது பவித்ரா?
இல்ல இல்ல அவங்க வந்து தேமுதிக எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு கூட்டணி அமைச்சு மோடி வந்தாரு, மேடையில வந்து அவங்க கை கோத்துனாங்க. அவங்க பிரிஞ்சு பிளவுபட்ட அதிமுக ஒண்ணு இருந்துச்சுல, அதை ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, ஓரளவுக்கு ஒருங்கிணைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முக்கியமா பார்க்கப்பட்டது டிடிவி தினகரன் தான் அந்த பிளவுல இருந்தவர், அவரே வந்து இணைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் வந்து பாமக வருவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில அதிகாரப்பூர்வமான பாமக அன்புமணி அவர்கள்ட்ட இருக்கு, அவங்களும் வந்து இணைஞ்சிட்டாங்க. சோ அங்க ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வலுவடைஞ்சிருச்சு. வலுவடைஞ்ச நிலையில தான் திமுக கூட்டணி வலு விழுந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை சமன்படுத்துறதுக்காக ஏதாவது நடக்கணுங்கிறதுனாலதான் இப்ப தேமுதிக இணைஞ்சது வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. ஆனா அங்க இன்னொரு பிரச்சனை இருக்கு, காங்கிரஸ் இன்னும் சுமூகமான நிலைமைக்கு வரல. மாணிக்கம் தாகூர் இன்னும் அவரோட போடுற ட்வீட்ல எதுலயும் கண்ணு ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கல. நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் என்ற ட்வீட்டை தான் போட்டிருக்காரு அவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வந்து அப்ப இன்னும் பிரச்சனையை கொடுக்க தான் போறோங்கிறது தான் ஒரு மாதிரி சொல்றாரு. இப்ப அவர் பேசுறாருங்கும் போது அது கண்டிப்பா ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியாமையோ அவருடைய ஆஹ் தூண்டுதல் இல்லாம இல்ல அவரோட ஒப்புதல் இல்லாமையோ பேசியிருக்க மாட்டாருங்கிறது தான் நம்ம சொல்றது. அப்ப காங்கிரஸ் வந்து இன்னும் முடிவெடுக்கல. ஒருவேளை காங்கிரஸ் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மூத்த அரசியல் ஆஹ் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களுமே அவங்க தவெக கூட போறாங்க காங்கிரஸ், அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சுமூகமா முடிஞ்சிருச்சு, ரொம்ப ரெண்டு நாள்ல அறிவிப்பு வந்துரும் அப்படின்றாங்க. ஸோ இப்ப அந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் திமுக போய் சேருது அப்படின்னு சொன்னா அதுல இருக்க எஃபெக்ட் வேற. ஒருவேளை இப்ப திமுக சேர்ந்துருச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்ற ஒரு ம் தேமுதிக சேர்ந்துட்டாங்கன்னா திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்ற ஒரு பிம்பம் கிரியேட் ஆனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் போனதுன்னா கூட அது அடுத்த நியூஸா தான் மாறும் அப்படிங்கிறதுனால கூட இவங்க அந்த முடிவு எடுத்திருக்கலாம்.
தேமுதிக இல்லை, உண்மையிலே இப்போ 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 கணக்கு பார்த்தா கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தான் வந்துட்டு இப்போ வலுவாக இருக்குன்ட்டு தான் இங்கே சொல்லப்படுது. ரெண்டாவது தேமுதிக போனதுனால இது வந்து ஏற்கனவே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இதை பெருசாக ஒன்றும் தேமுதிக அந்த மாவட்ட செயலாளர் கூட கூட்டத்தில் நடந்தப்ப தேமுதிக ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் ஒழட்டிக்க வேணாம், அதை இப்போ இப்போ வந்தால் வரட்டும்ப்பா, வராட்டி போகட்டும், அவங்களுக்கு நம்ம ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொன்னோம், நம்ம இந்த எலெக்ஷன் முடிச்ச பின்னாடி வரக்கூடிய எம்எல்ஏ வச்சு அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு தான் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அவங்க அமைச்சருமே அதானே சொன்னாரு, ராஜகண்ணப்பன் என்ன சொன்னாரு, தேமுதிகலாம் ஒரு கட்சியா அப்படின்னாரு.
இல்லை
இப்ப அவங்க கூட்டணியில இருக்காங்க.
இல்லை அப்படித்தான் இருக்கா, அவ்வளோதான். அப்படித்தான் அதிமுகவோட மனநிலை அப்படி இருக்குது. வட மாவட்டங்களில் வந்துட்டு ஓரளவுக்கு விஜயகாந்த் இருக்கும் பொழுது அந்த கட்சி ஆரம்பத்தில் வந்து வட மாவட்டங்களில் தேமுதிக ஓரளவுக்கு வலுவாக இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ஓட்டுகள் கிடைக்கிறதே பெருசாக கம்மி தான், பெரிய விஷயமா தான் இருக்குது பார்க்கப்படுது. அவர் விஜயகாந்த் இறந்தனால ஒரு அனுதாபம் வேண்டாம் லைட்டாக இருக்குமே தவிர்த்த இன்னைக்கு வந்துட்டு
இல்ல அந்த அனுதாப ஓட்டு இன்னும் கேரி ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா அண்ணா? ஏன்னா அந்த தேர்தல் முடிஞ்சுல.
இல்லை, அது அவங்க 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 அப்படி நினைக்கலாமே தவிர்த்து பெருசாக ஒன்றும் தேமுதிகவுடைய பலம்ன்றது இங்கே கிடையாது. இப்போ கடந்த தேர்தலில் கூட ஜீரோ பாயிண்ட் சம்திங்கில் தான் வந்து அவங்க வாக்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே அந்த வாக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ இது இருக்குது. அதனால் அதிமுக பொதுச் செயலாளரே வந்துட்டு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவங்க வந்தால் பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கி சின்ன சின்ன கட்சியோட முக்கியம் தான் நமக்கு, பெருசாக ஒன்றும் அழட்டிக்க வேணாம்னு தான் சொல்லியிருந்தார். அதனால் வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்ற மாதிரியான ஒரு ஊடகங்கள் பேசுறது வந்துட்டு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஏற்கனவே அதிமுக கூட நீங்கள் சொன்ன மாதிரி இவர் டிடிவி தினகரன் அமமுக வந்ததுனால ரொம்ப வலுவாக இருக்குது. இன்னும் பல கட்சிகள் வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன க கட்சிகள் வந்துட்டு எல்லாமே ஆதரவு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன கட்சிகளுடைய ஆதரவு கூட நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாருமே இருந்துருக்காங்க. ரெண்டாவது திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் உறுப்பினர்கள், அழகிரி ஆதரவாளர்கள்லாம் வந்துட்டு, அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜில் வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங்குடைய ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் வந்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காரு.
ம்.
இப்படி வந்து ரொம்ப அதிமுக கூட்டணி ஒரு வலுவாகுது. எடப்பாடியார் வந்து அதிமுக வந்து வந்து இந்த தேர்தல் எப்படியா ஜெயிக்கணும், திமுக மேலே இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு, மக்கள் மீதான ஒரு வெறுப்பு, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கான இப்போ திமுக கூட்டணி வலுப்படுத்தணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இன்னைக்கு அதிமுக கூட்டணி தான் வந்துட்டு இந்த ரேஸில் வந்து வின் பண்ணுது. ஏன்னா இவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு.
ஆனா திமுக கிட்ட இன்னொரு விஷயம் நான் பாக்குறேன். இப்ப நீங்க அப்படி வலுவா இருக்கீங்கிற ஒரு கோரிக்கை, ஒரு கருத்து வைக்கிறீங்க. ஆனா திமுக வந்து ஆஹ் அவங்களோட கூட்டணியில இன்னும் நிறைய சலசலப்புகள் இருக்குல்ல. இப்ப அதையே சரிப்படுத்தாம அடுத்து இன்னொரு கூட்டணி கட்சி வந்துட்டாங்க. இப்போ காங்கிரஸ் போகிற மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. இப்ப காங்கிரஸ் போயிட்டா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டா தேமுதிகவை போய் அவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தம் தெரிவிக்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா தேமுதிகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கிங்கிறதும் அதற்கு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் அது தொடங்கப்பட்ட காரணம் அப்படிங்கிறதும் காங்கிரஸ்ங்கிற ஒரு தேசிய கட்சிங்கிறதும் அதற்கு டெல்லியில இருக்கக்கூடிய ஆளுமை அப்படிங்கிறதும் அங்க இருக்கக்கூடிய ஒரு பவர் அப்படிங்கிறதும் சமன்படுத்தி பார்க்கக்கூடிய இடத்திலே கிடையாது. ஆனா இப்ப காங்கிரஸ் வந்து போயிடுவாங்க, அவங்க ஒரு பிளவு இருக்குன்னு நேற்று பேசப்பட்டு இருக்க நிலையில இன்னைக்கு தேமுதிக வந்து ஜாயின் பண்றாங்கன்றத அவங்க பாசிட்டிவா பார்க்க கூடாது. அவங்க இருக்கிற நெகட்டிவ்ல இதுவும் ஒரு நெகட்டிவா தான் நான் பாக்குறேன்.
இல்லை, இன்னும் நெ இன்னும் நெகட்டிவாக இருக்குது.
ம்
ஏற்கனவே வந்து இந்திய முஸ்லீம் லீக் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் கடைசி தேர்தல் வந்துட்டு மூணு சீட்டு நம்ம இது பண்ணோம், இந்த தடவை அஞ்சு சீட்டு கேட்குறோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆமா, கம்யூனிஸ்டுகளும் இரட்டை இலக்கு.
கம்யூனிஸ்ட் வந்துட்டு இரட்டை இலக்கத்தில் வந்து கேட்குவோம்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஒரு பக்கம் விசிக எல்லாருமே வந்து தொகுதியை வந்து அதிகப்படுத்தணுன்ற மனநிலையில் இருக்க பொழுது தேமுதிகவும் உள்ள வந்து ஒருவேளை காங்கிரஸ் இருந்து தேமுதிக உள்ள வந்தாக்கும் எத்தனை சீட்டு கொடுத்து இவங்க எத்தனை நிற்பாங்க?
ம் ம்
கிட்டத்தட்ட அந்த ஒரு தனி மெஜாரிட்டி இல்லாமல் மறுபடியும் ஒரு மைனாரிட்டி திமுக ஆட்சி, ஒருவேளை திமுக வந்தாலும் கூட ஒரு மைனாரிட்டியாக தான் இருக்குமோன்ற சூழல் தான் இருக்குது. ஏன்னா இப்போ கடந்த தேர்தலில் வந்துட்டு
இல்ல, மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க தொகுதி அதிகமா கொடுத்துட்டாங்கனாலே அது தோல்வியை நோக்கின ஒரு பயணமா தான் பார்க்க முடியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த தேர்தலை வந்துட்டு ஒவ்வொரு ஏற்கனவே திமுக கூட்டணியில் திமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்ற கட்சிகள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஸோ அந்த ஒரு சூழலில் இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு எங்கள் சின்னத்தில் தான் நிற்போம், தனி சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சுக்கிருக்காங்க. அப்படின்றப்ப உண்மையிலே தேமுதிக அங்கே உள்ளே போனது வந்து திமுகவுக்கு பலம் கிடையாது. ஒரு மேலும் அந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம்
அது வந்து நீ கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் தான் ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே இங்கே திமுக மீது மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க.
ம்
நலத்திட்டம், அதாவது மக்களுக்கு அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, என்ன அதாவது கரெக்டான சில ஊழல் அதிகமாக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்புலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்துட்டு எதிர்கட்சிகள் கொண்டு போய்க்கிருக்காங்க.
ம்.
அந்த பட்ஜெட்டில் கூட அந்த காது குத்துன்றது பயங்கர மக்கள் மத்தியில் பயங்கரமாக வந்து ரீச் ஆயிருக்கு.
பிரதிபலிச்சது.
அந்த தமிழ்நாட்டுக்கே காது குத்திட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு அதிமுக ஒரு முன்னெடுத்த அந்த பிரச்சாரம் வந்து பயங்கர ரீச் ஆயிருக்கு.
கண்டிப்பா. இந்த வாட்டி அதிமுகவோட IT wing பண்ண ஒரு முக்கியமான பாராட்டக்கூடிய செயலாவே அதை பார்க்கலாம்.
ஆமாம், அது பயங்கர ரீச்னால ஒரு திமுக வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய அச்சத்தில் இருக்காங்க. ஸோ அந்த அச்சத்தினோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் இருந்தால் கூட ஓகே பரவாயில்ல கூட்டணிக்குள்ள வாங்க, எப்படியாவது ஜெயிக்கணும், அந்த இரநூறு தொகுதி நம்ம சொல்லிட்டோம், அந்த இரநூறு தொகுதி ஜெயிக்கலாட்டா நமக்கு பிரச்சனை ஆயிரும், பிரச்சனை ஜெயிக்கலனாவே பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில தான் கண்டிப்பாக திமுக இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா. தேமுதிக வர்றதுனால என்ன வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறாங்கன்றது புரியல திமுக. என்ன காரணம்னா அவங்க கட்சி மேல இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு, நல்ல எண்ணம்ங்கிறது குறைஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. முதல்ல அவங்க கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையிலேயே அவங்களுடைய தரம் தாழ்ந்துட்டாங்கன்ற ஒரு கருத்துக்களை நிறைய அரசியல் விமர்சகர்கள் வச்சிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த கூட்டணியோட பேச்சுவார்த்தை நடத்துறோம் இல்ல தனிச்சு நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை தான் ஒரு கட்சி எடுக்கணுமே தவிர, நாங்க எல்லாருக்கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், அரசியல்ல எங்களுக்கு எல்லாருமே நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே சொல்லக்கூடாது ஒரு கட்சி. அப்படி சொல்றாங்கனாலே அவங்களுக்குடைய கொள்கை என்ன, அவங்க யார் கூட சேர்ந்தா யாரை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்கன்றதே இல்லாம ஒரு சுயலாபத்துக்காகவே ஒரு கட்சி முடிவெடுக்கிறாங்கன்ற நிலைமையில அவங்க கட்சி மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயம்ங்கிறது மக்களுக்கு ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஸோ அந்த கட்சி வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் அதனால ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறது இல்லைங்கிறது அதுல இருந்து தெரிஞ்சிருச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக தான் அது தேமுதிகவுக்கு வந்துட்டு கொள்கை ரீதியான ஒரு முரண்மே வந்து திமுக மேலே இருக்குது. ஏன்னா கடந்த விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுது திமுக கூட்டணி வர்ற மாதிரி இருந்து இந்த பழம் நழுவி பாலில் போதுன்ற மாதிரிலாம் இருந்து கடைசியில் போயிட்டாங்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. அங்க போயிட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு பர்சனலான ஒரு அனுபவம் இருக்குது, ஒரு மோசமான ஒரு அனுபவம். அவங்களுடைய பாதிப்பு வந்து திமுகனால திமுக ஆட்சினால விஜயகாந்த் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டார். அதன் அடிப்படையில் தான் அவர் அதிமுக கூட்டணிக்கே வந்தார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட க திமுக பழிவாங்கன்ற மண் எண்ணத்தில் தான். அந்த எண்ணத்தில் இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட தேமுதிக கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்களுடைய எண்ணத்துக்கு மாறா இன்னைக்கு போய் அங்கே திமுக கூட்டணி சேர்ந்துருக்காங்க தன்னுடைய லாபத்துக்காக.
ம்.
ஏன்னா கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட இருக்குதா இல்லையான்ற போயிடுச்சு. இப்போ அவங்களோட எண்ணம் என்னவா இருக்கு, எப்படியாவது ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ ஜெயிச்சு உள்ளே போயிடணும்,
இல்ல, அவங்க என்ன எம்பி சீட் ஒன்னே ஒண்ணு வாங்கணும், அவ்வளவுதான்.
அதான் அந்த ஒரு தன்னுடைய தன்னுடைய சகோ சகோதரருக்கும் சகோதரருக்கும் மகனுக்கும் ஒரு எம்பி வாங்கிடணும்.
எம்எல்ஏ கூட எனக்கு ரொம்ப இருக்க மாதிரி தோணல.
ரெண்டாவது இந்த உள்ளாட்சி தேர்தல் வரும்போது ஒரு சில கவுன்சில்கள் இது பண்ணிடணும். அந்த க கட்சி வந்து இப்போ ஒன்றுமே இல்லைன்ற சூழல் இருக்குல்ல, அதை எப்படியாவது உயிர் பிச்சு கொண்டு வரணும், ஒரு மறுபடியும் ஒரு ஜேர்னியை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போயிருக்காங்க. ஆனால் அது இந்த தேர்தல் சரியான தேர்தலா அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு திமுக ஆளுங்கட்சியாக இருந்து நிறைய பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, கூட்டணி குழப்பங்கள்லாம் இருக்குது. மக்களுக்கு அந்த மக்கள் திமுக மேலே மிகப்பெரிய ஒரு வெறுப்பில் இருக்காங்க சொல்லப்படுது. ஏன்னா என்னதான் ஐயாயிரம் கொடுத்தாலும் கூட பெண்கள் வந்துட்டு நிறையவே சிந்திக்கிறாங்க, அந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் யோசிக்கிறாங்க. நேற்று கூட மாற்றுத்திறனாளிகளுடைய போராட்டத்தில் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய துணைவியார் அவர் கே பாலகிருஷ்ணனுடைய மனைவி வந்து அவர்களை அவர்கள் தாக்கியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கழுது கதறிக்கிருக்காங்க. தட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரி எங்களை பிச்சை எடுக்க வச்சுட்டீங்க ஐயான்னு சொல்லி இதுன்றாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தேமுதிகவுடைய முடிவு கிட்டத்தட்ட ஒரு தற்கொலைக்கு சமம்னு தான் கருதுறாங்க எல்லாருமே.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இன்னும் கூட்டணிகள்ல பல்வேறு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நடக்கலாம். இன்னும் ஒரு சில வாரங்கள் அதெல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து பேசுவோம். ஆஹ் இந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு அரசியல் களம் குறித்த வெவ்வேறு கோணங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா by the people சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இந்த மாதிரியான செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறோம். அதற்கு உங்களிடம் விடைபெறுவது நான் பவித்ரா சேவியர் மற்றும் ரங்கபாண்டி அவர்கள். வணக்கம்.
நன்றி.